எப்போதும் எல்லாருக்கும் வணக்கம். எனக்குமே இப்போ ஆச்சரியமான விஷயம், அது எப்படி நடந்தது எனக்கும் தெரியல. சில சமயம் சில நல்ல விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில் சொல்லாமல் கொள்ளாமல் உள்ளே வந்து உட்காந்துக்கும் போல இருக்குது. அந்த மாதிரி உட்காந்த விஷயம் தான் நான் இவர் merry christmas அப்போது நான் பா மெல்போர்னில் அவரை பார்த்தது. வரும்போது அவர் நைன்டி சிக்ஸ் படம் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு ஒரு நாள் வீடியோ மெசேஜ் அனுப்பியிருந்தார். விஜய், இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு கதையை பற்றி பேசலாம், ஃப்ரீயாக இருக்கப்போ ஃபோன் பண்ணுங்கள், வீடியோ காலில் பேசலாம்னு சொல்லிட்டு. அப்போது ஒரு அரை மணி நேரம் பேசியிருப்போம். எப்பயுமே அவர் வந்து ஒரு விஷயம் பேசினா ஒரு வீடியோ எடுத்து அனுப்புவார் எனக்கு. அது ரொம்ப க்யூட்டான விஷயம் அவர் பண்ணுறது. மற்றபடி எனக்கு இவ சாரோட படம் வந்து முதல் படம் வந்து ஏக் ஹசீனா தீன்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அது ரெண்டாயிரத்தி அஞ்சா sir, two thousand five
Two thousand four January sixteenth அவரோட பர்த்டே.
four என் என் பிறந்த அவரோட ஃபஸ்ட்டு படம் வந்து என் பர்த்டே தான் ரிலீஸ் ஆயிருக்கு. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் கொடுத்தான். அப்போது இந்த மாதிரி ஸ்ரீராம் ராகவன் ஒரு பையன் வந்திருக்கான், ராம்கோபால் வர்மாவோட அசிஸ்டண்ட்டு, படம் பாரு அப்படின்னு சொல்லி கொடுத்தான் சார். சாரி சார். அப்போது நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த அந்த படம். அதுக்கப்புறம் நம்ம ஐநாக்ஸில் வந்து பத்லாப்பூர்னு ஒரு படம் பார்த்தேன். எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. யாராவது தமிழில் அதை பண்ணுவாங்க, எனக்கு அது பண்ணணும்னு ஆசை இருந்தது. அந்த ரீமேக் யாருமே பண்ணல. அது அந்த ஸ்டோரியோட போகிற விதமே ரொம்ப நல்லா இருந்தது. நவாசுதீனோட ரோல் பிரமாதமாக இருக்கும். ஸோ இவ இதுதான் நான் அவரை பற்றி நான் மேனிஃபெஸ்ட் பண்ணதோ இல்லை இமேஜின் பண்ணதோ விட வந்து ஒரு நாள் இந்த மனுஷனோட வேலை செய்யணும்னு ஒரு ஆசை இருந்தது. அப்புறம் merry christmas இந்த கதையை சொல்லும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் ஒரு செப்டம்பர் கிட்டே என்கிட்ட பேசினார், ஒரு தொடர்பும் இல்லை. அதுக்கப்புறம் அப்புறம் ஒரு நாள் வந்து ஒரு வேளை நம்மளை கழட்டி விட்டாங்களா, வேறு யாராவது பார்த்தாங்களான்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபோன் பண்ணேன். ஒரு நாள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சார் ஜனவரி பதினாறு எனக்கு பிறந்தநாள், அது சஞ்சய் ராவுத்ரே அவர் தான் ப்ரொடியூசர், ஃபோன் பண்ணேன். அக்ரிமெண்ட் போடுறான் தான் என் பிறந்த நாள் நீங்கள் போடலாமா சார், கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக நல்லாயிருக்கும் அப்படின்னு. எனக்கு அப்போ தெரியாது ஏக் ஹசீனா ரிலீஸ் ஆனது ஜனவரி பதினாறுங்கிறது. ஸோ அதே சாக்கா வச்சு சொல்லிடலாம்னு சொல்லி சொன்னேன். ஓ அப்படியே போட்டுடலாமே அக்ரிமெண்ட் அப்படின்னாங்க. ஸோ அதுதான் எனக்கு ஒரு ஹோப்பாக இருந்தது, ஓகே நம்ம கன்ஃபார்மாக இருக்கணும். மற்றபடி எனக்கு அவரை மீட் பண்ணது, அவர் கதையை சொன்ன விதம், அப்புறம் ஆக்டர்கிட்ட ரொம்ப ஃப்ரீடம் கொடுக்கறது. ஒரு முப்பது நாள் சும்மா ஒன்றுமே இருக்காது, சும்மா மத்தியானம் லஞ்சுக்கு மேலே போய் மும்பையில் அவங்களோட ஆஃபீஸ் போய் உக்காந்து பிளாக் காஃபி குடிச்சிட்டு பேசிட்டு இருக்கிறது தான் வேலை. சும்மா தான் பேசுவோம். அதில் சினிமா பற்றி ஒரு அரை மணி நேரம் இருக்கும். அவரு சொல்லுவார், அப்படின்னா ரொம்ப மெனக்கெடலாம் வேணாம், சும்மா ரிலாக்ஸாக இருங்க பாரு. நம்மக்கிட்டேருந்து அவர் எப்படி வேலை வாங்குறாருன்னு கூட தெரியாது. ஆனால் அவரோட ஸ்பெண்ட் பண்ணுற டைமில் வந்து அவரை பற்றினதும் அவரோட ஃபில்ம் மேக்கிங் பற்றினதும், அப்புறம் பூஜா மேடம் ரொம்ப ஸ்வீட் அவங்க, அந்த அம்மா வந்து ரொம்ப ஸ்வீட். அவங்க வந்து சாரோட எடிட்டர் ஃபஸ்ட் படத்துலேருந்து இருக்கிறாங்க, கோ ரைட்டரு. ஸோ இவங்களோட சும்மா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே வந்து இந்த படத்தை பற்றின புரிதலும், அந்த இண்டஸ்ட்ரி, அங்கே இருக்கிற பழக்க வழக்கங்கள் எல்லாமே மெல்ல மெல்ல புரிய ஆரம்பிச்சது. அது எனக்கு செட்டுக்கு போகும்போது நான் புதுசாக போகிற ஒரு ஃபீல் எனக்கு க்ரியேட் பண்ணல. ஒருவேளை என்னை கமிட் பண்ணிவிட்டு நேரடியாக ஃபஸ்ட் டேவே என்னை ஷூட்டு கூப்பிட்டு போயிருந்தாங்கன்னா நான் இவ்வளோ தூரம் கம்ஃபர்டபுளாக இருந்திருப்பேனா கூட எனக்கு தெரியாது. ஏன்னா அந்த இடம் அந்த எனர்ஜி எல்லாமே புரிஞ்சு அதுக்கப்புறம் அங்கே போய் நடிக்கிறதுங்கிறது பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ ஒரு ஆக்டர் எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிற வரைக்கும் இருந்தது. அப்புறம் ரொம்ப அழகான ஆச்சரியம், ஒரு நாள் கத்ரினா கைஃப் நான் நேரில் பார்த்தது. திடீர்னு ஒன்றா வந்தாங்க. ஒரு நம்மளோட சீனியர் ஆக்டர் ஒரு ரெண்டு டிக்கெட் இருந்திருக்காங்க இண்டஸ்ட்ரியில், அவங்க எப்படிப்பட்ட பர்சனாலிட்டியாக இருப்பாங்கன்னு ஒரு ஒரு பயம் இருந்தது. பட் வந்ததுலேருந்து அவங்களுக்கு அந்த சீனு, கதை, டிஸ்கஷனு, நான் என்ன பண்ண போகிறேன், இவர் தான் குவாக்னா அவர் என்ன புரிஞ்சிருக்காரு அப்படின்னு மொத்தமாக அதை இந்த ஃபில்மை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுலாம் அவங்களோட மோஸ்ட் ஆஃப் the questions, அதோட பார்ட்டிசிபேஷன் அதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ எனக்கு அது அது இன்னொரு ஆக்டர்கிட்ட இருந்து எஸ்பெஷலி லீட் ரோல் பண்ணுற இன்னொரு கோ ஆக்டர் இருந்து வரும்போது அது அது it makes more comfortable that எப்பவுமே ஒரு வேலை செய்யும்போது ஒரு ஒரு மைண்டோட இன்ட்ராக்ட் பண்ணி பண்ணும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது அது பெரிய கம்ஃபர்டபுளாக இருந்தது கத்ரினாவோட ஒர்க் பண்ணும்போது. அப்புறம் கவின் பாபு, கவின் வந்து பா பாபு வந்து நான் கூத்துப்பட்டறைக்கு டூ தௌசண்ட் ஃபோரில் வேலைக்கு போகும்போது என்னை உள்ளே போனவுடனே ஒரு பீமை என்னை பயமுறுத்தினா அதுதான் பாபு. அது ஏன்னா அப்போ வந்து மீனாட்சின்னு ஒரு மேடம் வந்து தேட்டர் டைரக்டர் வந்து பாஞ்சாலி சபதத்தை வந்து ரிஹர்சல் பார்த்தாங்க. ஒரு உடான்ஸ் அடித்து நான் தான் பீமன் அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ ரொம்ப நாள் கழித்து நான் பாபுவோட ஒர்க் பண்ண ரொம்ப பெரிய சந்தோஷம். இந்த படம் ஜனவரி பன்னெண்டு வருது. பட் நாங்களும் எங்கள் சுற்றத்தார் அனைவரும் படத்தை பார்த்தோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம், ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புகிறேன். வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
சூப்பர் சார், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். எப்படி இவ்வளோ அசால்ட்டாக ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்க? நாங்கள் கேள்விப்பட்டோம் இது எல்லாமே லைவ் ரெக்கார்டிங் தான் அப்படின்னு.
ஆமாம், சிங் சவுண்ட் தான்.
எப்படி சார்?
ஐயோ அப்படிதான், இதே மாதிரி தான் எனக்கு இருந்தது.
சீரியஸாக சார் கேட்கவே பயமாக இருக்கு. எப்படி பண்ணீங்க?
இல்லை, நான் நான் ஃபஸ்ட்டு சார் எனக்கு செப்டம்பரில் கதை சொல்லும்போது எனக்கு நான் துபாயில் ஒரு மூணு வருஷம் வேலை பார்த்ததுனால எனக்கு ரொம்ப நாள் டச் விட்டு போச்சு. அங்கே அங்கே ஹிந்தி பேசுவாங்க.
ஆ
ஸோ என் பாஸ் வந்து முத முதல்ல சொன்ன வார்த்தை, ஹாத் மே கித்னா பைசா கிந்தி கரோ அப்படின்னாப்புல.
ம்
கையில் எவ்வளோ பணம் இருக்குது என்ன அப்படின்னாப்புல. என் பாஸ் ஃபஸ்ட் ஃபஸ்ட் சொன்ன ஹிந்தி அது.
ம்
ஸோ அங்கே இருந்தது. பட் ஒரு ரொம்ப ஃபோன் சவுண்ட் நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் ஆச்சு, ஒரு பதினேழு வருஷம் ஆயிடுச்சு நான் ஹிந்தி பேசி.
ம்
நான் ஃபர்ஸி பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஆ
அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ளோ வந்துருச்சு.
ம்
இன்னுமே என் ஹிந்தி வந்து இவங்களுக்குலாம் தெரியும், ஹிந்தி ஹிந்தி வந்து கொஞ்சம் டடக்கு பொடக்கு தான் அது.
அதான் அழகா இருக்கு சார்.
அது அது நான் இல்லை நான் நான் எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த ஒரு பேசுறவர் ஹிந்தில. ஆ
ஆடியன்ஸ் வந்து என்னை அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை. They they love me. அது வந்து ஒரு பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
பட் இங்கே பண்ணும்போது மோஸ்ட்லி அதை ஒரு பல முறை படித்து பார்த்து படித்து பார்த்து பூஜா is there sir இருக்கு, நிறைய பேச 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 அப்புறம் சில இடத்துல அங்கங்கே டப்பிங் பண்ணியிருப்போம்.
practice. ம் ம் ம்
என்னோடய ஹிந்தி சரியில்லை அங்கே பண்ணியிருக்கோம். மற்றபடி ஒரு அது அந்த துபாயில் வேலை பார்த்து தான் ஓரளவு ஹெல்ப் ஆகிருந்தது.
ஹெல்ப் ஹெல்ப் பண்ணியிருக்கு. சூப்பர் சார். நீங்கள் ஆல்மோஸ்ட் ஆல் லாங்குவேஜஸ் நடிச்சிருக்கீங்க. When it- இப்போ ஹிந்தி அண்ட் தமிழ் பொறுத்தவரை இப்போ அஹ், இந்த difference between how you approach the industry, what is the difference நீங்கள் பார்க்குறீங்க? சரி, நானும் ஒரு ஆசை கேளுக்கிறேன் நான், ப்ளீஸ் அண்ணா.
ஆனால் சார் என்ன சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, நம்ம கிக்கி
ஆ நானும் கேட்டுக்கிறேன், நீங்களும் கேளுங்க. ஓகே. ஆ
ஓகே கிக்கி நம்ம இதோட கிக்கி நம்ம இதோட முடிச்சுப்போம்
இந்த ஓகே ஓகே கேளுங்க.
சார். உங்களுக்கும் டைம் இருக்குல்ல சார்? Sir
ஆ உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்போண்ணா. ம் சரிண்ணா. ஆ யா.
okay, you relax. வேலை செய்கிற இடத்துல எந்த வித்தியாசமும் இல்லை. வெறும் அந்த மொழியை பேசுறதுல மட்டும்தான், ஒரு ஒரு மொழி ஒரு இடத்துல தான் ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம்
அந்த சவுண்டை கண்டுபிடிச்சி பேசுறது மட்டும்தான் பழக்க வழக்கத்தினால கஷ்டமாக இருந்தது.
ம்
மற்றபடி எல்லா இடத்துலையும் கதை தான் சொல்கிறோம். அது ஸ்மூத்தாக தான் போச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் எல்லாமே டிபெண்ட் அந்த டேரக்டர் தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
எஸ், கண்டிப்பாக.
ஓகே,
முன்னாடிலாம் வந்து ஹிந்தி சினிமாவுக்கு போகிறது வந்து அவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க சில வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இப்போ நிறைய இண்டஸ்ட்ரிலேருந்து பீப்புள், டெக்னீஷியன்லேருந்து எல்லாரும் போயிருக்காங்க. இப்போ ஹிந்தி சினிமா தமிழ் ஆட்களை எப்படி மதிக்கிறாங்க? கேட்ரினா கைஃப், ராதிகா ஆப்தே மாதிரி ஆட்களோட ஒர்க் பண்ணும்போது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? அங்கே உங்களுக்கான ரெகக்னேஷன் எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
முன்னாடி என்ன நடந்தது எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஒரு அஞ்சு படம் பண்ணிட்டேன். நல்ல மரியாதையோடு நான் நல்ல டைரக்டர்ஸோட நல்ல ஆக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த சென்ஸ் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தேன். வேறு என்ன கேட்டீங்க? நான் இதுக்கு முன்னாடி கரெக்ட் இதுக்கு முன்னாடி சைரா நரசிம்ம ரெட்டின்னு அந்த சிரஞ்சீவி சார் படம் பண்ணும்போது அங்கே டீசர் லான்ச் போயிருந்தோம். அப்போ வந்து அப்போ ப்ரெஸ் வந்து யாரோ ஒருத்தன் கேட்டார், அந்த சவுத்துக்கும் நார்த்துக்கான அந்த வால் இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. அப்போது அப்போது அங்கே மேடையில் இருந்த யாரோ ஒருத்தர் சொன்னார், நான் எனக்கு பேர் தெரியல. இப்போ அந்த ஓடிடி இப்போ அந்த இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் வந்து அப்படி ஒரு வாலே இல்லை, அது பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னு. அது ரொம்ப தெளிவாக தெரியுது. இப்போ தமிழ் மட்டும் இல்லை, நிறைய படம் எல்லாம் ஆல்மோஸ்ட் கன்னட படம், ஹிந்தி படம், தெலுங்கு படம், மலையாள படம், எல்லா மொழி படங்களும் ஆல்மோஸ்ட் இப்போது எல்லா லாங்குவேஜ்லையும் வருது. எஸ்பெஷலி நாலு லாங்குவேஜில் வருது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி எல்லா லாங்குவேஜிலும் வருது. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் இப்போ ஜனங்களுக்கு அந்த வேலை பார்க்குறவங்களுக்கும் மக்களுக்கும் அந்த வித்தியாசம் இல்லை. படம் நல்லா இருக்கா, சிறப்பாக இருக்கா, பார்க்குறதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்கான்னு நினைக்கிறேன். ஆனால் வெரி குட் டைம் sir.
ரெண்டு பேரும் ரொம்ப சின்சியரான ஆக்டர். கேட்ரினாவாக இருக்கட்டும், ராதிகா ஆப்தே ரொம்ப சின்சியர். ரெண்டு பேரும் அப்ரோச் பண்ணுற விதம் வேறு வேறு இருக்கும். ஆஹ் ராதிகா வந்து கொஞ்சம் கூல், ரிலாக்ஸ். கத்ரினா வந்து ரொம்ப சீரியஸ். பட் ரெண்டு பேரும் ரொம்ப ரெஸ் both are very responsible actors. But work பண்ணும்போது சரி, நீங்கள் ஐடியா ஷேர் பண்ணும்போது you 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 get a chance to learn more and more.
Sir, uh, this is for uh, Director Sriram Raghavan. Sir, uh, I mean, uh, until few years ago, we see directors taking up all responsibilities under one hat. But whoever spoke here and whoever spoke about the film, they were, they were more particular about the decentralization of uh, the responsibilities that you have given. Is this the way forward for making meaningful movies, or is this the way forward for doing films in bilinguals?
See, I mean, uh, the director, because it's the last name that comes, and uh, so director is the captain and all that, but there are so many people who contribute to a film, you know. And uh, so I don't know, it's like, uh, I feel uh, like in, at least on my, when we are shooting, I mean, I mean, the ideas you can get from, forget, I mean, the main technicians and the heads of departments. Even uh, I will also, I mean, find out, you know, you get a sense of how are, how are the other people reacting to the scene and so on. So I think it's a very, very, uh, it's a very uh, group sort of process, the whole making of a film. My part may be choosing the story, choosing the cast, and a few such certain things. But otherwise, it's a very collaborative effort. And in this case, because like as like everybody mentioned Kumar Raja, and uh, so because I had another person who's, uh, I mean, uh, somebody, a director from here, uh, who Tamil films, I mean, he's not done too many films. I keep telling him to do more films, but uh, uh, and so does he keep telling me. So it's, <laughs> we both work it out. But uh, I think, I mean, I used to ask him, what about this? And so we, there's a lot of uh, give and take that happens. And I don't know whether the, there are some directors who are like very, no, no, exactly what I wrote will be exactly what they say and all that. Whereas with uh, Vijay and Katrina, I would sort of, we'll go over the scene, then she will have a thought. She will say, okay, why I don't agree with this. I'll say, why don't you agree with this? And she'll have, and she may have sometimes have a beautiful thought which is different. Vijay, of course, if you, he's the kind of actor who, he's like, you want one thing, he'll give you a buffet, and you have to choose from that. You know. So I think this whole process is, is what makes it fun actually.
Vijay sir, trailer
Hi hi.
Katrina cut
பார்த்தோம் ட்ரெய்லர் பார்த்தோம் உண்மையாவே சிறப்பாக இருந்தது. கேத்ரினா கூட நல்லா ரொமான்ஸ்லாம் பண்ணீங்க. நான் ராதிகா ஆப்தே, காயத்ரி அவங்களோட ரொமான்ஸ்லாம் படத்தில் இருக்குமோ? உங்கள் விருந்து அதுதானா
இல்லை, என்னது புரியல, என்னது?
உங்கள் விருந்து அதுதானா?
யாருக்கு விருந்து?
ரசிகர்கள்.
சரி, ஓகே. ஏற்கனவே சார் சொன்ன மாதிரி, அந்த அவங்க ஒருத்தன் கேட்ட கேள்வி சொன்ன மாதிரி இந்த கேள்விகளோட படத்தை பார்த்துருங்க.
என்ன இது முன்னாடி சொல்ல விரும்பலை, நீங்களும் பார்த்துட்டிங்கன்னா தெரிஞ்சிடும் அது.
Katrina please.
I have a question for Katrina.
Katrina.
Hi, hi. Here, here, here. I have a question. So your Tamil debut you've uh, done with someone who's also making his Tamil debut, and he's already, I mean, so far he's uh, made films in Hindi, uh, so he's always made films with Hindi sensibilities. He's also stepping foot into the Tamil film industry, and so are you. So going forward, will you be doing more Tamil films, and what kind of films do you want to be a part of in the Tamil film industry?
You know, actually, I haven't um, uh, have any preconceived uh, ideas or, or anything in my mind. This actually was an unexpected, it came about unexpectedly. Um, and uh, Sir said he wanted to also make this film in Tamil, and I, I could see that because uh, I had watched ninety-six and I had watched quite a few of uh, Vijay sir's films, and I could see there was a certain milieu in those films which uh, this could also perhaps, you know, uh, appeal to that audience. And um, I thought it was a very nice idea, but it wasn't like a, a you know, pre-calculated decision. I think it just came organically to everyone. So um, definitely anything else uh, further that I do, if, if I um, do something in, the, in Tamil, it would be the same. It would have to come organically and come, you know, um, from, from the right place, and hopefully I would love to at some point in the future.
Hi, Katrina.
Katrina madam, South Indian hero, North Indian hero different ஏதாவது உங்களுக்கு?
Hello.
ஏன்னா இப்போ விஜய் சார் வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி. அதே மாதிரி நீங்கள் சவுத் நார்த் இந்தியாவில் நிறைய ஹீரோஸோட நடிச்சிருக்கீங்க. ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட் சார், கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க.
அண்ணா, இவ்வளோ பேசுறீங்கண்ணே, நீங்களே ஒரு இங்கிலீஷ்ல கேட்டுருங்களேன் கேள்வியை.
அதுக்கு தான் madam translate பண்ண பண்ணுங்க சார்.
Hi, Katrina.
இல்லை இல்லை, கேட்கணும் சார், நம்ம ஊருக்கு வந்திருக்கிறாங்க.
Hello, hello. Hi, Katrina. Uh, this side, this side. Here. Anupama from Deccan Chronicle.
Hello.
Welcome to Tamil cinema.
Thank you.
Um, uh, everybody knows that Vijay Sethupathi is a powerhouse performer. You know, when and at any point of time, do you have any intimidation while acting with him? On this, on at any point of time, did you get intimidated while working with him?
Any? Oh, no, I, I don't think when you're on set as an actor, you cannot be intimidated. There's no room for that. And I think um, now, uh, you know, also it's been, um, I think more than twenty years I'm, I'm acting with, um, with uh, so many wonderful um, co-stars who I've been able to, uh, you know, to learn from them as well along the way. So I think I saw this as the same, uh, situation. I honestly, he was, uh, extremely, um, helpful, and we right away had a very open and comfortable dialogue together. We could discuss anything together. In our rehearsals, he would do it one way, I would have another point, we would discuss together. So, uh, working together actually was a very, very, um, a very nice and a very easy and a very good experience for me.
Thank you. All right.
ஆக்சுவலா ட்ரைலர்ல ட்ரைலர்ல ரெண்டு இது காமிக்கிறீங்க. ஒன்று ராஜேஷ் கண்ணா காமிக்கிறீங்க, செகண்ட் வந்து கமலஹாசன் சார் காமிக்கிறீங்க. ஸோ கிஸ்ஸுக்கு முத்த காட்சிக்கு ரொம்ப ஃபேமஸானவர் கமல் சார். ஸோ இதில் நிறைய ஹீரோயின், டூ த்ரீ ஹீரோயின்ஸ் வராங்க. இதில் அந்த மாதிரியான காட்சிகள் வரலையே, ஏன் கட் பண்ணிட்டீங்களா? ஏன்னா லவ்வபிள் கமல் தானே.
அப்படின்னா ஒன்றும் இல்லை. ஒரு அது ஆ நீங்கள் அவர்கிட்ட கேட்குறீங்க, என்கிட்ட கேட்குறீங்களா?
vijay sethupathi sir வேணாம்னு சொல்லிட்டாங்களா? ரெண்டு பேருக்குமே சேம்.
நீங்கள் சொல்லுங்க.
இதுக்கு ஏற்கனவே ஸ்டாண்டர்டாக ஒரு பதில் இருக்குது சார். எல்லா கேள்விக்கும் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க சார்.
அதான், அவ்வளோதாங்க.
இல்லை இல்லை, நான் நான் ஒரு எக்ஸ்ட்ரா சொல்கிறேன்.
இல்லாட்டி ஆமாம்,
இல்லை, ஒரு ஒரு ஃபில்ம் இருக்கு, பாரதி ராஜாவோட ஃபில்ம், சிகப்பு ரோஜாக்கள். அது ஹிந்திலையும் வந்து ரெட் ரோஸ்னு பண்ணா. அதில் கமல்ஹாசன் தமிழில் பண்ணார், இந்த ராஜேஷ் கண்ணா ஹிந்தியில் பண்ணார். அதில் ஒரு பாட்டு இருந்தது. அது எங்களுக்கு நாங்கள் நான் நினச்சோம் நாங்கள் யூஸ் பண்ணணும்னு. அது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருந்தது அதை யூஸ் பண்ணுறது. ஆனால் அந்த நாங்கள் ஷூட் பண்ணிட்டோம். அதெல்லாம் கொஞ்சம் உங்களை உங்களை கொஞ்சம் க்யூரியஸ் பண்ணுறதுக்கோசம் சொல்கிறேன். இதெல்லாம் just to make you curious.
Vijay Sethupathi sir, Vijay Sethupathi sir, ஒரே ஒரு கேள்வி சார்.
Okay, thank you, தேங்க்யூங்க. ஆ,
vijay sethupathi sir, நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய அரசியல் பின்னணி வந்து இந்திக்கு எதிரானது. நம்ம இன்னைக்கும் இந்தி தெரியாது போடா அப்படின்னு டிஷர்ட் போடுவோம். நம்ம அரசியலையும் இந்தி எதிர்ப்பு இது பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து
இந்த மாதிரி கேள்வி நீங்கள் ஏற்கனவே அமீர்கான் சார் வந்தபோது கேட்டீங்கன்னு நினைக்கிறேன்ல. ஆமாம், எல்லா சமயத்தும் இந்த கேள்வி கேட்குறேன். எதுக்கு இந்த சார், எதுக்கு இந்த கேள்வி சார் தொடர்ந்து?
இல்லை, நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இந்தி படிக்கணுமா வேண்டாமா?
இல்லை, ஏற்கனவே இந்த கேள்விக்கான சார் எ- என்ன மாதிரி ஆள்கிட்ட கேட்டு என்ன ஆக போகுது உங்களுக்கு?
நீங்கள் படத்தை நடிச்சு
எதுக்கு இப்போ இந்த கேள்வி கேட்குறீங்க? ப்ரெஸ்ஸுக்கு வந்து எதுக்கு இந்த கேள்வி முதல்ல?
Okay, Katrina ma'am, my last
okay, so இருங்க
இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
question to you.
யார்?
இல்லை, எதுக்கு இந்த கேள்வி உங்களுக்கு?
என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் திருப்பி திருப்பி ஒரு விஷயத்த சொல்லுவோம், இந்தி வேண்டாம், இந்தி படிக்க வேண்டாம் அப்படின்னு.
சார்? அப்படிலாம் சொல்லவே இல்லை சார்.
ஆ.
முதல்ல முதல்ல ஹிந்தி படிக்க வேணாம் நம்ம சொல்லவே இல்லை சார். திணிக்க வேணாம் தான் சொன்னோம். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது சார். ஆ, இங்கே யாருமே படிக்க வேணாம்னு சொல்லவே இல்லை சார். இங்கே படிக்காத ஆளுங்களே கிடையாது. நீங்கள் கேள்வியே தப்பாக கேட்குறீங்க சார். அது தேவையில்லாத கேள்வியும் கூட இந்த இடத்துல. ஸோ யாருமே அது சொல்லவும் இல்லை.
ஓகே
இங்கே படிச்சுட்டு தான் இருக்கிறாங்க, யாரும் தடுக்கலை. அதுக்கான விளக்கம் நம்ம பிடிஆர் சார் இடத்துல கொடுத்துட்டு பாருங்க, தெளிவாக இருக்கும் உங்களுக்கு நினைக்கிறேன். Thank you.
Okay.